அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கு இனிய சகோதர சகோதரிகளே, gaza Israel அப்டேட்டுகளில் நேற்று America வினுடைய அதிபர் biden அவர்கள் Israel பிரதமரோடு நிகழ்த்திய ஒரு தொலைக்காட்சி உரையாடலின் போது இரண்டு நாடுகள் என்ற கொள்கைக்கு அந்த பின்யாமின் netanyahu ஒப்புக்கொண்டு விட்டதாக biden வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியை தான் நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க. அப்போ biden சொல்கிறார், netanyahu இரு நாட்டு கொள்கைக்கு ஒப்புக்கொண்டு விட்டார். தனி பல சுதந்திர பாலஸ்தீனம் ஒன்று, Israel தனி நாடு என்ற அடிப்படையில அவர் ஒப்புக்கொண்டு விட்டதாக சொல்லும் அதே வேளையில இரு தினங்களுக்கு முன்னால netanyahu கொடுத்த பேட்டியில எந்த காலத்திலும் இதற்கு நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன், தனி சுதந்திர நாடு பாலஸ்தீனம் என்ற பேச்சுக்கே இடமில்லை, போருக்கு பிறகும் எங்களுடைய அந்த கண்காணிப்பில் தான் சட்ட ஒழுங்கை நாங்கள் தான் அந்த gaza வில் பராமரிப்போம் என்று இரண்டு நாள்களுக்கு முன்னால பட்டவர்த்தனமாக உலகுக்கு முன்னால அவர் பேட்டி கொடுத்திருந்தாரு. ரெண்டு நாளைக்குள்ள பைடனுடைய உரையாடலின் போது இந்த மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக இரண்டு நாடுகள் என்ற அந்த மாற்றம், இரண்டு நாடுகள் என்ற அந்த கொள்கை கேட்பதற்கு நமக்கு இனிமையாக இருக்கிறது. நல்ல அப்படி நடந்துவிட்டால் நல்ல விஷயம்தான். ஆனால் நடந்துதான் அது ஆகணும். ஏன்னாக்கா அந்த அளவிற்கு போராளி குழுக்கள் அந்த gaza வில் தற்போது பலமாக இருக்கிறார்கள். அந்த ரெண்டு நாடு கொள்கையை ஏற்பதை தவிர இவர்களுக்கு வழி இல்லை. உலகத்தில் உண்டான அத்தனை நாடுகளும், உலகத்தில் உண்டான ஏராளமான பொதுமக்களும் சரி, உலக நாடுகளும் சரி, தெளிவான ஒரு நிலைக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். இவர்கள் வருவதற்கு முன்னால இந்த Israel gaza பிரச்சனைக்கு இரண்டு நாடுகள் என்ற முடிவுதான் தீர்வாக இருக்கும், அந்த அடிப்படையில் தான் தீர்வு காணப்பட வேண்டும் என்று எல்லோரும் உலகம் முழுவதும் பரவலாக பேச்செழுந்து விட்டது. உலகத்தினுடைய பெரும்பான்மை கருத்தாக இது இருக்கிறது என்பதனால தற்போது இதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் யாருக்கு இருக்கிறது? America வுக்கும் இருக்கிறது. இதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் Israel உக்கும் இருக்கிறது. ஆக ஒன்று gaza விற்கு உள்ளிருந்து வருகின்ற போராளிகளின் அழுத்தம், இரண்டாவது உலக அரங்கிலிருந்து வருகின்ற அந்த உலக அரசியலுடைய அழுத்தம். இந்த அழுத்தத்தின் காரணமாக America வும் இதை கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டு விட்டது. நான் netanyahu வோடு பேசி சம்மதிக்க வைத்து விட்டேன், அவரும் ஏற்றுக்கொண்டு விட்டார் என்று சொல்லக்கூடிய அதே வேளையில அங்க வேறொரு இது சதியையும் அதோடு சேர்த்து சொல்லப்படுகிறது. உலகத்துல பல நாடுகள் ஐநா சபையில் அங்கமாக இருக்கிறது. அவைகள் நாடுகள் தான். அந்த நாடுகளுக்கு என்ன கிடையாது? மிலிட்ரி கிடையாது. அந்த நாடுகளுக்கு என்ன ராணுவம் கிடையாது. அப்ப ராணுவம் இல்லாத நாடாக, ராணுவம் இல்லாத தனி நாடாக இது இந்த பலஸ்தீனத்தை நாங்கள் கொடுப்பதற்கு, ராணுவம் இல்லாத ஒரு தனி நாடாக பலஸ்தீனத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் ஒப்புதல் தெரிவித்திருக்கிறோம் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். netanyahu இதற்கு தான், அதாவது படை அதாவது நம்ம கொடுப்போம், ஆனா அங்க என்ன செய்யக்கூடாது, படை இருக்கக்கூடாது. படை இருப்பதனால ஏற்கனவே அது ஒரு மாநகராட்சி மாநகராட்சி போல இருக்கக்கூடிய Israel உடைய ஒரு மாநகராட்சி போலதான் அது gaza இருந்தது இருக்கிறது. அங்கே ராணுவத்தை வைக்கிறதுக்கெல்லாம் இல்ல, அனுமதி எல்லாம் கிடையாது. அனுமதி இல்லாத நேரத்திலேயே இவ்வளவு பெரிய ஒரு ராணுவத்தை, என்ன இவ்வளவு பெரிய ராணுவம்னாக்கா வல்லரசுகளை கதற விடக்கூடிய, Israel ஐ ஓட ஓட விரட்டக்கூடிய, Israel தான் நீங்க சாதாரண சாதாரணமாக மதிப்பிடக்கூடாது. எல்லா நவீன ஆயுதங்களையும் வைத்திருக்கிறேன் என்று சொன்ன Israel ஐ ஓட விட்டிருக்கக்கூடிய வல்லரசுகளை, பிரிட்டன், இது America போன்ற வல்லரசுகளை ஓட ஓட விரட்டி இருக்கக்கூடிய ஒரு படையை அனுமதி இல்லாத சமயத்திலே அவங்க உருவாக்கி வச்சுட்டாங்க. இப்ப அந்த படையை உருவாக்கி வைத்ததுதான் அவங்களுக்குரிய மாபெரிய அழிவு அங்க இருக்குதுன்னு சொன்னோம் இல்லையா? இன்னைக்கு நிலைமையிலேயே நம்ம நம்ம வருத்தத்தோடு இதையும் செய்ய வேண்டியிருக்குது. இடையில கண்டிப்பா சொல்லியாக வேண்டிய விஷயம் அது. அதாவது இன்னைக்குள்ள நிலவரப்படி கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பேரு அங்க வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள், ஷஹீதா இருக்கிறார்கள். தன்னுடைய உயிரை இந்த தன்னுடைய நிலங்களை மீட்பதற்காக, அல் அக்ஸாவை மீட்பதற்காக பலி கொடுத்திருக்கிறார்கள். அது மாதிரி அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு பேரு காயமடைந்திருக்கிறார்கள். சிறிய ஒரு மக்கள் தொகை முன்னூத்தி அறுபத்தி ஐந்து மீட்டர் சதுர சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட ஒரு பரப்புல வாழக்கூடிய டூ பாயிண்ட் டூ மில்லியன் மக்களுக்கு மத்தியில இந்த கிட்டத்தட்ட இது ஒரு லட்சம் பேர், இருபத்தி ஐயாயிரம் பேர் இறப்பு, அறுபதுக்கும் மேற்பட்ட ஒரு காயம்ங்கிறது சாதாரண ஒரு கணக்கீடு அல்லது மிகப்பெரிய ஒரு கணக்கீடு, மிகப்பெரிய ஒரு இழப்பு. இந்த இழப்புகளை எல்லாம் சந்தித்திருக்கிறாங்க. சந்தித்திருந்தாலும் அவங்க என்ன செய்யலனாக்கா, கடந்த காலங்களில் Israel என்ன செய்யும்னாக்கா, நினைக்கும் போது நாளை விமானத்தை கொண்டு கொண்டு வந்து செய்வாங்க, குழு போட்டு போயிடுவாங்க, இவங்க அடங்கிடுவாங்க, வழி இல்லை. ஆனா இந்த முறை என்ன செய்யறாங்கன்னா, போராளி படைகள் அழகாக திட்டமிட்டார்கள். அதாவது விமான தாக்குதல் நடத்துவோம், நடத்தும் போது நம்ம சிவிலியன்கள் பாதிக்கப்படுவாங்க, சிவிலியன்கள் பாதிக்கப்படுவதோடு நம்ம ராணுவமும் போராளிகளும் பாதிக்கப்பட்டு அதோடு போர் அடங்கி போயிரும், அதோடு போர் நின்று போயிரும், வேற வழி இல்லாம எல்லாரும் பேச்சு வந்து அப்படி இப்படி வந்துருவாங்க. ஆனா இந்த முறை அதுக்கு வாய்ப்பு தரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டிதான் சிவிலியன்கள் அது வந்து இழப்பு தான் இருந்தாலும் கூட இந்த போராளிகளுடைய ஆயுதங்களையும் போராளி குழுக்களையும் இவங்க என்ன செய்யறாங்க, வந்து அண்டர் கிரவுண்ட் மூலமாக பத்திரமாக பாதுகாத்தாங்க. அந்த விமான தாக்குதல இருந்து பாதுகாக்க வேண்டியிருக்கு இல்லையா? அப்ப இந்த ஆயுதங்களையும் ஏவுகணைகளையும் போராளிகளையும் பத்திரமாக பாதுகாத்ததுனால தான் அந்த விமான தாக்குதல் என்ன செய்யல, இந்த விஷயத்தை ஒர்க் அவுட் ஆகல. அதனாலதான் நூத்தி ஐந்து நாளை கடந்தும் போறத போது சென்று கொண்டிருக்கிறது. Israel அலறிக்கொண்டு, Israel இந்த அரண்டு மிரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆக அந்த அடிப்படையில் என்ன சொல்றாங்க, அந்த படையை பார்த்து மிரண்டு விட்டதுனால, இவ்வளவு பெரிய ராணுவ வலிமை அவங்கள்ட்ட இருக்குங்கிறத கண்டு அரண்டு விட்டதுனால இப்ப என்ன சொல்றாங்க, முதல்ல என்ன சொன்னா, பேச்சுக்கே இடம் இல்லை, தனி நாடுகளை பேச்சுக்கே இடம் இல்லை, அதெல்லாம் தரமாட்டோம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை என்று சொன்ன netanyahu biden இப்ப ஒப்புக்கொண்டிருக்கிறாரு, தனி நாடு கொடுத்துருவோம். ஆனா என்னது, ஒரு சின்ன கண்டிஷன், மிலிட்ரி இருக்கக்கூடாது, அங்க என்ன படை இருக்கக்கூடாது, படை இல்லாம இருந்தாச்சுன்னா இன்னைக்கு கொடுத்து நாளைக்கு வந்து புடிச்சிட்டு போயிடுவான், அப்படிதானே? படை இல்லாத நாடுனாக்கா அப்போ Israel உக்கும் படை இல்லாம இருந்திருக்கட்டுமே. அப்ப Israel உக்கும் படை இல்லாமல் இருந்து விட்டு பலஸ்தீனத்துக்கும் படை இல்லாத நாடாக இருந்தாக்க ஓகே, பிரச்சனை இல்லை. Israel வலிமையோடு வலிமையான படையோடு உட்கார்ந்து இருக்கும், இவங்க தனி நாடு கொடுப்பாங்களா? இது படை அங்க இருக்க எங்க ராணுவம் இல்லாத நாடாக இருக்கணும்னு சொல்றது வந்து நடைமுறை சாத்தியத்திற்கு ஏற்ற விஷயமாக இல்லை என்பது அனைவரும் அறிந்த விஷயம். போராளிகள் செய்ய மாட்டாங்க, பெரும்பாலும் ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பில்லை. ஆனாலும் கூட America தனிநாடுங்கிற அந்த ஒரு லெவலுக்கு தற்போது வந்திருக்கிறது. இப்ப America வை கூட இந்த விஷயத்தை நம்ம நம்ப முடியாது. அந்த சொல்லக்கூடிய விஷயங்கள் நடைபெறுகின்ற வரையிலும் இதை நம்ம என்ன செய்ய முடியாது, இது நடைபெறும் என்று எதிர்பார்க்கவும் முடியாது. சில நேரங்கள்ல நடைபெறவும் செய்யலாம். ஏன்னாக்கா America அது ஒரு பெரிய சதி கூட்டத்தினுடைய தலைமை, அப்படிதானே? எப்படி இது இந்த Israel உடைய Israel உடைய அந்த ஜியோனிச அரசு ஒரு நரிக்கூட்டமாக இருக்கிறதோ அதுக்கு மிஞ்சின நரிக்கூட்டமாக, அதுக்கு மிஞ்சின அதாவது சரி செய்யக்கூடிய கூட்டமாகத்தான் எது இருக்குது, America இருக்குது. இந்த தனிநாடு கொள்கையை என்ன ஏற்றுக்கிட்டேன்னு சொல்றாங்க இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல George Bush, junior George Bush யாரு அந்த America வுடைய அதிபராக இருக்கின்ற பொழுது ஒரு கட்டத்துல சொன்னா என்ன சொன்னாங்க, நாங்க நினைச்சோம் வந்து ரெண்டு நாடு கொள்கையே வந்து மாதிரி கொள்கை ரீதியாக ஏற்றுக்கொள்கிறோம். அந்த ரெண்டு நாடு கொள்கைக்கான வேலைகளை நாங்க என்னுடைய நிர்வாகம், இந்த ஜூனியர் ஜார்ஜ் புஷ்ஷுடைய நிர்வாகம் முடிவதற்கு முன்னால நான் என்ன செய்வேன், செய்து முடித்து அங்க எங்க மத்திய கிழக்குல நிரந்தரமான ஒரு அமைதியை உருவாக்கிடுவோம், நிரந்தரமான நிம்மதியை உருவாக்கிடுவோம், சண்டை இல்லாத மத்திய கிழக்கை உருவாக்கிடுவோம் என்று யாரு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜூனியர் ஜார்ஜ் புஷ் அங்க ஜனாதிபதியாக இருக்கும்போது சொன்னான். சொன்னதை தொடர்ந்து அந்த ரெண்டாயிரத்தி அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரு வருஷம் கழிந்து அப்துல்லா இருக்கார் இல்லையா, சவுதியை மன்னர் அப்துல்லா ஆண்ட பொழுது அவரும் சொன்னாரு, சண்டை கூட்டம் வேண்டாம், நாங்க Israel வந்து ஒப்புக்கொள்ள ரெடியாக இருக்கிறோம், Israel ஓடு தூதரக உறவுகளை ஏற்படுத்த தயாராக இருக்கோம். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் என்னது, அந்த ரெண்டு ரெண்டு நாடாயிரணும், palastine தனி நாடாயிரணும், Israel தனி நாடாயிரணும். இந்த ரெண்டு நாடுங்கிற கொள்கையை ஒப்புக்கொண்டு விட்டால் நாங்க என்ன செஞ்சிடறோம், அதாவது Israel ஐ ஏற்றுக்கொள்வதில் எங்களுக்கு தயக்கமில்லை என்று அந்த சவுதியை ஆண்டு கொண்டிருந்த அன்றைய மன்னர் அப்துல்லா என்ன செய்தாரு, ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தார். அப்ப இந்த அறிக்கை ஒரு பரபரப்பாக அந்த சமயத்தில் பேசப்பட்டது, எல்லோராலும் ஏற்கப்பட்டது. அப்துல்லாவுடைய இந்த கோரிக்கையை தொடர்ந்து இந்த இந்த ரெண்டு நாடு கொள்கையை கொள்கையை Israel ஏற்க வேண்டும், நம்ம Israel ஓடு வந்து சமரசமா போவோம் என்ற பேச்சை தொடர்ந்து உடனடியாக அவசரமாக அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பு இருக்கு இல்லையா, அந்த கூட்டமைப்பு நாடுகளுடைய கூட்டம் கூட்டப்பட்டு சவுதியினுடைய கொள்கையாக இருந்த அந்த கொள்கை என்ன செய்யப்பட்டது, மொத்த அரபு நாடுகளின் கொள்கையாக, மொத்த அரபு நாடுகளின் குரலாக மாறியது. அனைவர்களுமே செய்தாங்க, ஏற்றுக்கொண்டார்கள். அனைவரோடும் Israel, அனைவரும் Israel ஓடு வந்து நல்லுறவை நம்ம துவங்குவோம் என்றால் இந்த ரெண்டு நாடு கொள்கையை ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்திவிட்டால் தொடங்குவோம் என்ற நிலைக்கு வந்து எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. அன்னைக்கு யார் யாசிர் அரபாத் உயிரோடு இருந்தாரு. அவரும் என்ன செய்தார், இது ஒரு துணிச்சலான முடிவு, இது ஒரு வீரமிக்க முடிவு, அரபு கூட்டமைப்புக்கு நான் நன்றி கடன்பட்டிருக்கிறேன் எல்லாம் செய்தாரு, அறிக்கைகள் வெளியிட்டாரு. ஆனா இப்படி சொல்லி எத்தனை வருஷம், எட்டு வருஷம் அந்த ஜூனியர் ஜார்ஜ் புஷ் இங்க இருந்தான், நிர்வாகம் அமெரிக்க நிர்வாகத்தில் இருந்தான். ஆனா எதுவுமே செய்யல. அவருடைய ஆட்சி காலம் முடிந்து விட்டது. அதற்கு பிறகு வந்தவங்க வந்த இன்னொரு அதற்கு பிறகு வந்த ஆட்சியாளர்கள் என்ன செய்தாங்கன்னாக்கா, நாங்களும் வந்து அந்த விஷயங்கள்ல நான் வந்து ஒபாமா, அதற்கு பிறகு வந்து ஒபாமா வந்தாரு. ஒபாமா வந்து என்ன செய்தாருன்னா, அவரும் இதே வாக்குறுதியை கொடுத்தாரு. என்ன வாக்குறுதினாக்கா, அந்த மத்திய கிழக்குல palastine Israel என்று ரெண்டு சுதந்திர நாட்டை உருவாக்கி விடுவோம், ரெண்டு இறையாண்மை, தனித்தனி இறையாண்மை கொண்ட அதிகாரம் கொண்ட நாட்டை உருவாக்கி விடுவோம் என்று அந்த ஒபாமாவும் சொன்னாரு. அவரும் சொல்லி எட்டு வருஷம் ஆட்சியில் இருந்தாரு. அதற்கு பிறகு அவரும் போயிட்டாரு. ஆனா என்ன செய்யல, இந்த விஷயம் என்ன செய்யல, நடக்கல. அதற்கு பிறகு ட்ரம்ப் வந்தான். ட்ரம்ப் இருக்காரு, இவன் வந்து ஒரு வலதுசாரி சிந்தனைவாதி, netanyahu க்கு ரொம்ப நெருக்கமானவன். இவனும் வந்து நாம வந்து அந்த ரெண்டு நாடு கொள்கையை இது ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்துவோம்னு சொன்னா அவனும் எட்டு வருஷம் ஆண்டுகிட்டு இருந்தான். அவனும் போயிட்டு என்ன செய்யல, நடக்கல. இப்ப biden வந்து இருக்கிறான். இப்ப சொல்லலாம், நாங்க வந்து இந்த ரெண்டு நாடு கொள்கையை செயல்படுத்துவோங்கிறத சொல்றான் வந்து. அது அதான் இன்னொரு விஷயம் இப்ப இருக்கிறது. அந்த ஜூனியர் ஜார்ஜ் புஷ் இருந்த பொழுது, ட்ரம்ப் இருந்த பொழுது, ஒபாமா இருந்த பொழுது இந்த போராளிகளுடைய வலிமை இவ்வளவு பெரிய வலிமை என்பது அன்னைக்கு வெளிப்படலை. ஆனா இன்னைக்கு போராளிகள் வலிமை பெற்று விட்டது வெளிப்பட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல யாரு அந்த biden இன்னைக்கு ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறான். என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். அது ரெண்டு நாடுகள் வந்து வரணும், உதயமாகணுங்கிறது நம்முடைய நம்முடைய எண்ணம், நம்முடைய துவா, உலக மக்களுடைய எண்ணம், உலக மக்களுடைய துவாவாக இருக்கிறது. இவர்கள் இப்படியே சொல்லி காலங்களை போக்கிக் கொண்டிருப்பார்கள். அங்க அந்த மக்கள் அந்த gaza வுடைய எழுபது சதவீத கட்டடங்கள் அழிச்சு அழிக்கப்பட்டு விட்டது. ஒரு மூணு நாலு லட்சத்துக்கு அதிகமான வீடுகள் அங்க அழிக்கப்பட்டிருக்குது, அழிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் சாதாரண இழப்பு இல்லை. இந்த இழப்புகளை எல்லாம் தாங்கிக் கொண்டு அந்த மக்கள் என்ன செய்றாங்க, போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த இரண்டு நாடு கொள்கையை இவர்கள் தற்போது முன்வைத்திருக்கிறார்கள். அது நிச்சயம் நிறைவேறணும். நிறைவேறும் வரை காத்திருப்போம். ஆனால் இந்த முறை போராளிகள் அவ்வளவு சீக்கிரமா செய்ய மாட்டாங்க, இவர்களை விட்டு விடுவதாக நமக்கு தெரியவில்லை. அவர்கள் பலத்தோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வலிமையை உலகத்திற்கு முன்னால் காட்டி இருக்கிறார்கள். இப்ப உலகமே இப்ப யாருக்கு, அந்த பலஸ்தீன போராளிகளுக்கு ஆதரவாக நின்று கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இன்னும் சில செய்திகளை செய்திகளை அடுத்தடுத்த பதிவுகளில் தருகிறேன். இந்த பதிவுகள் பலனுள்ள பதிவுகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு நீங்க வந்து இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.